வணக்கம். பனங்காடு மற்றும் பனையேறிகள் தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கம் ஒருங்கிணைந்து நடத்தும் 6ஆம் திணை பனை கனவு திருவிழா 2024 மூன்றாம் ஆண்டா இந்த திருவிழா நடக்குது. நாங்களும் வருஷா வருஷம் பனை அறிதல் அப்படிங்கிற விஷயத்த கொண்டு வரணும்னு நினச்சிட்டே இருந்தோம். அது இந்த வருஷம் தான் எங்களுக்கு நனவாச்சு. ஏன்னா பனையில் என்னென்ன பயன்பாட்டு பொருள் இருக்குது அப்படிங்கிற விஷயம் வந்து யாருக்குமே தெரியாது. ஒரு மரம்னு எடுத்தீங்கன்னா அதில் இருக்கிற ஒரு ஒரு உறுப்புமே ஒரு ஒரு பயன்பாட்டாக இருக்கும்.
இந்த போட்டிக்கான பரிசளிப்பு விழா பரிசளிப்பு நடந்து முடிந்தவுடன் இங்கு பனையேறி பாதுகாப்பு இயக்கம் மற்றும் பனங்காடு சார்பாக இந்த விழா குழுவினரும் இங்கு இருக்கிற மக்களும் சேர்ந்து ஒரு கலந்துரையாடலில் ஈடுபடலாம் என்று இருக்கிறோம்.
அந்த மாதிரி பனையில் என்னென்ன விஷயம் இருக்குது, அது ஒரு ஒன்றுக்கு என்னென்ன பயன்பாடு இருக்குது அப்படிங்கிற விஷயத்த வந்து நாங்கள் தொடர்ந்து இங்கே இருக்கிற மக்களுக்கு அதை வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம். அதுக்கு இந்த பனையறிதல நாங்கள் ஒரு விஷயமா கொண்டு வந்தோம். இங்கே மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 70க்கும் மேற்பட்ட பொருட்களை நம்ம காட்சிப்படுத்தியிருக்கோம்.
இந்த விழாவோடு நம்முடைய பனங்காடு மற்றும் தமிழ்நாடு பனைமரம் பாதுகாப்பு இயக்கத்துடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் பற்றி, நம்முடைய திட்டங்கள் பற்றி ஒரு கலந்துரையாடல் வந்து நடத்தலாம் இருக்கிறோம்.
பனையிலிருந்து இருக்கிற பனை மரத்திலிருந்து எடுக்கக்கூடிய மொத்தம் 70க்கும் மேல பொருட்களை காட்சிப்படுத்தியிருக்கோம். அது இல்லாம பனை மரத்துக்கு மட்டுமே பயன்படக்கூடிய கருவிகள் நிறைய காட்சிப்படுத்திருக்கோம். மரம் ஏற நமக்கு வடகயிறு, பெட்டி, தலைநார் இங்க இருக்கு.
அதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள நண்பர்கள் கலந்து கொள்ளலாம்.
இது வந்து பனை மரத்தோட மரத்தை பொளந்து மரம் வார செதுக்கிற வாட்சின்னு சொல்லுவாங்க இதை.
கலந்து கொண்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இங்கிருந்து விடைபெறலாம்.
இது பாத்தீங்கன்னா பனை மரத்துக்கு மட்டுமே பயன்படக்கூடிய ஒரு பொருள், சரிங்களா? வேற வேற எதுக்கும் இதை பயன்படுத்த மாட்டாங்க. பனை மரத்தோடைய அந்த வார செதுக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். அது உளி இருக்கு, அப்புறம் தறி இருக்கு, கிடுக்கு இருக்கு, பாலக்கத்தி இருக்கு, கைக்கத்தி இருக்கு. இந்த மாதிரி இங்க கிட்டத்தட்ட ஒரு 70க்கும் மேற்பட்ட பொருட்களை காட்சிப்படுத்தியிருக்கோம்.
இன்னைக்கு காட்சி.
ஆமா, இன்னைக்கு காட்சிப்படுத்திருக்கோம்.